Splendor விட குறைவான விலையில வாகனம் தேடுறீங்களா? இந்த மூன்று பைக்குகள் உங்களுக்கு சிறந்த ஆப்ஷனா இருக்கும். நல்ல மைலேஜ் கொடுக்கணும், விலையும் குறைவா இருக்கணும் அப்படின்னு பைக் வந்து நீங்க தேடுறீங்க அப்படின்னா, குறைவான விலையில இருக்கணும்னு தேடுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா ஹீரோ HF deluxe. இப்படி வந்து Splendor மலிவான விலை அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இது 7.91 BHP ஆற்றலையும் 8.05 NM டார்க்கையும் வந்து உருவாக்குது. 97.2 CC engine மூலம் இயக்கப்படுது. இது சுமார் 70 கிலோமீட்டர் பர் லிட்டர் மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு, இதன் எக்ஷோரூம் விலை வந்து பாத்தீங்கன்னா 58,020 ரூபாய் தான் அப்படின்னு, எரிபொருளை சேமிக்க உதவும் i3S தொழில்நுட்பம் ஹீரோ HF டீலக்ஸ்ல இருக்கு. 165 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் மற்றும் வசதியான இருக்கையுடன் ஹீரோவினுடைய செயல்திறன் விரும்புவோருக்கு இந்த பைக் ஒரு சிறந்த ஆப்ஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்ரோட் பிரைஸ் வந்து வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சேஞ்சஸ் ஆகும். அடுத்ததா பஜாஜ் பிளாட்டினா 100. சிறந்த வசதி மற்றும் அதிக மைலேஜுக்கு பெயர் பெற்றது தான் இந்த வண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா 7.77 BHP ஆற்றலையும் 8.3 NM டார்க்கையும் வந்து உருவாக்குது. 102 CC engine மூலம் இயக்கப்படுது. 70 கிலோமீட்டர் பர் லிட்டர் வரைக்கும் மைலேஜும் கொடுக்குது. இதன் எக்ஷோரூம் விலை வந்து பாத்தீங்கன்னா 65,407 அப்படின்னும், LED DRL, alloy வீல்கள் மற்றும் 200 கிலோமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் போன்றவை இதுல அடங்கும் அப்படின்னு, CBS braking system மற்றும் 11 லிட்டர் எரிபொருள் டேங்க் இருப்பதால நீண்ட தூர பயணத்திற்கும் பஜாஜ் பிளாட்டினா 100% பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியா பாத்தீங்கன்னா Honda shine 100. Honda shine 100 வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் Splendor நேரடியா போட்டியிடுது. இது 7.38 BHP ஆற்றலையும் 8.05 NM டார்க்கையும் உருவாக்குது. 98.98 CC engine மூலம் இயக்கப்படுது. இது 55 to 60 kilometre per mileage வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இது எக்ஷோரூம் விலை வந்து பாத்தீங்கன்னா 63,191. மேலும் காம்பி பிரேக்கிங் சிஸ்டம், ஒரு அனலாக் மீட்டர் மற்றும் 9 லிட்டர் எரிபொருள் டேங்க் ஆகியவை இதன் அம்சங்கள்ல அடங்கும். இதன் 168 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் மற்றும் 786 மில்லிமீட்டர் இருக்கை உயரம் நகர்ப்புற மற்றும் கிராமப்புறங்களுக்கு ஏற்றதாகவும் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.